Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி மகாநதி சீரியல் காவேரி ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த தேர்ட் ஆனிவர்சரி இல்லையா மகாநதி, அந்த ஸ்பெஷல் டேனால் அவங்க வந்து ஒரு சில போஸ்டெல்லாம் அவங்களோட மெமரிஸ் மகாநதி ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த இயர் அவங்களோட ஃபேஸில் ஒரு ஸ்மைல் வர வச்ச அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தருணங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம காவேரி வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டப்ப விஜயோட கையில் வந்து அந்த கேஷு பாப்பா, ரெட் கார், அவங்களோட வீடு, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வரைஞ்சி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமும் அதை வரைஞ்ச விதமும் அவ்வளோ அழகாக இருக்கும். விஜய் வந்து அந்த கையை காமிச்சிட்டு இருக்கிறதும் பின்னாடி நம்ம காவேரியோட அந்த ஸ்மைலும் வந்து ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுலேயே வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்கும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கம்ருதீன் தாரிணி அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்கு. எனக்கு இது ஹோல் இதுலேயே வந்து ரெண்டு பிக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லணும். என்ன பிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட கையில் வந்து வரைஞ்ச அந்த ஒரு பிக்கு, அதே மாதிரி சிஸ்டர்ஸோட ஹக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பிக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே விஜயோட இருக்கிற பிக்கு ஆல்ரெடி அவங்க ஷேர் பண்ண பிக்கு தான். இதெல்லாமும் ஷேர் பண்ணது தான் அப்படின்னாலும் அந்த கை ஹேண்டு பின்னாடி வந்து காவேரி அந்த ஸ்மைலு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை கேப்சர் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காக மற்ற பிக்ஸ் எல்லாம் பிடிக்கலன்னு அர்த்தம் கிடையாது. மற்ற பிக்ஸ்லாமும் அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பர்டிகுலராக அந்த ஈன்னு இருக்கிற பிக்கெல்லாமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்பெஷலானா இது அப்படியே ஹார்ட் அப்படியே தூக்கிட்டு போயிட்டா மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்த அந்த ஒரு பிக் என்ன அப்படி